ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல முப்பதாவது வசனத்தை வாசிக்கலாமா? இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பது, முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டு வாசிக்கலாம். அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிடுவதற்கு கொஞ்சம் தா, நான் இளைத்திருக்கிறேன் என்றார். இதலால் அவனுக்கு ஏதோம் என்கிற பேரு உண்டாயிற்று. ம். அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்தகத்தை இன்றைக்கு எனக்கு ம் விற்று போடு என்றான். அதற்கு ஏசா, இதோ நான் சாக போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான். கவனிங்க, ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய பொத்தலான பை மாறணும்னா உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அற்பமாய் நினைக்காம நீங்க நீங்க அதை அதை வந்து அதை வந்து துச்சமா நினைச்சிடக்கூடாது. துச்சமா நினைச்சக்கூடாது. சிலர் ஆசீர்வாதத்தை என்ன நினைக்கிறாங்கன்னா, வசதிகளை என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆட துச்சமா, அந்த பொருள் துச்சமா இருக்குது. இல்லை, ஏசா இந்த இடத்துல தன்னுடைய ஆசீர்வாதத்தை, தன்னுடைய சம்பளத்தை, தன்னுடைய பணத்தை அவன் துச்சமாய் நினைத்ததுனால அவனுடைய வாழ்க்கையில பெரிய இழப்பை அவன் சந்தித்தான். இன்னைக்கு மூணு காரியத்தை ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. உங்க கையினுடைய பொத்தல்களை ஆண்டவர் அடைக்க போறாரு. எனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நான் மதிக்காவிட்டால் கண்டிப்பாக நான் ஆசீர்வாதத்தை காத்து கொள்ள முடியாது. ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? கைகளை எல்லாரும் மேல உயர்த்துங்க. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாய் இருக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவர் அவனுக்கு தந்தருள்வார். இழந்து போன எல்லாருக்கும் மறுபடியும் ஆண்டவர் ஒரு விசை அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரட்டும். ஏற்கனவே உங்களுடைய கைகளிலே ஆண்டவர் ஒரு விசை ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்கள் இழந்தவர்களுக்கு ஆண்டவர் மறுபடியும் அவருடைய வருகை தாமதிச்சா வருகிற புதிய வருடத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்கு வைக்கட்டும். உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியட்டும். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வாய்க்கால்களை கர்த்தர் திறக்கட்டும். திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைக்கட்டும். உங்களுக்கு கையில நீங்க நீங்க நினைக்காமலே உங்க கையில அப்படியே பெருகிட்டே இருக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தரட்டும். ரொம்ப முக்கியம், நம்ம ஆசீர்வாதமா இருந்து தான் ஆகணும். கேட்கல? நம்ம கண்டிப்பா எப்படிதான் இருந்தாகணும்னா இந்த உலகத்திற்கு ஆண்டவருடைய பவர் பெரிய பவர். கர்த்தருடைய பவருக்கு மிஞ்சி வேற எந்த பவரும் இல்லை. ஆனா சில வேளைகளிலே, சில நேரத்துல, சில இடத்துல எதுதான் பவரா இருக்கு அப்படின்னா, நம்முடைய பேக்கெட்ல பணம் இருந்து சில சில இடத்துல அந்த பேக்கெட்ல பணம் இருந்தால் தான் மதிப்பும், அந்த இடத்துல தான் பவரும். ஆண்டவர் நம்மோட இருக்காரு. ஆண்டவர் நம்மளை விட்டு விலகவும் இல்லை, கைவிடவும் இல்லை. அந்த அந்த விசுவாசம், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேற. ஆனா இப்ப வெளியில போய் ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடிக்கிறது கூட உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க? அங்க போய் இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கிறார், ஒரு டம்ளர் தண்ணி குடுறான்னு கேட்டா கொடுத்துருவானா? உன் இயேசு கிறிஸ்துட்டே போய் கேளுப்பா அப்படின்னு. தோசை கடையில் போய் உட்காந்து முருகலா ஒரு தோசை போடுங்கன்னு சொல்லி தின்னு முடிச்சுட்டு பில்லை கட்டுனா இயேசு கட்டிடுவார்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. யார் தான் கட்டணும் அப்படின்னா நம்ம தான் கட்டணும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும். உங்க கையில மட்டும் ஆண்டவர் கொஞ்சம் ஆசீர்வாதத்தை கொடுக்கட்டும். அதற்கு பிறகு அதற்கு பிறகு நீ எப்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. ஆமென். ஹல்லேலூயா.